சீயோன் நம்ம எல்லாருக்கும் தெரியும். திருப்பதின்னு சொன்னாவே ஏழுமலை அந்த மலைகள் ஞாபகம் வரும், அப்புறம் தேவஸ்தானம் ஞாபகம் வரும். அதே போல வேளாங்கண்ணி என்று சொன்னாலே கடல், கடலோரம் ஞாபகம் வரும், அங்கே இருக்கக்கூடிய மாதா கோயில் ஞாபகம் வரும். அதே போல எருசலேம் என்று சொல்லிவிட்டாலே நம்ம எல்லாருக்கும் எருசலேம் நகரம் ஞாபகம் வரும். அந்த எருசலேம் நகரத்திலே இருந்த தேவாலயம் ஞாபகம் வரும். அதே போல சீயோன் என்று சொல்லிவிட்டாலே தேவன் இருக்கும் இடம் என்ற ஒரு எண்ணம் நமக்குள்ளே வந்துவிடும். இப்படி எருசலேம், சீயோன் இவைகளை பற்றி பூகோளம் என்ன சொல்லுகிறது, சரித்திரம் என்ன சொல்லுகிறது, எல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய வேதம் என்ன சொல்லுகிறது, இந்த காரியத்தை இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். இந்த எருசலேம், சீயோன் இவைகளுடைய ஆவிக்குரிய அர்த்தம்தான் என்ன? வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறதே சீயோன் குமாரத்தி என்று. அந்த சீயோன் குமாரத்தி யார்? இதே வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறதே எருசலேமின் குமாரத்தி என்று சொல்லி, அந்த எருசலேமின் குமாரத்தி யார்? சீயோனுக்கு சொந்தக்காரர்கள் யார்? எருசலேமுக்கு சொந்தக்காரர்கள் யார்? இப்படி பல கேள்விகள் உண்டு. ஆபிரகாம் காத்திருந்த பரம எருசலேம் எது? யாருக்கு ஆபிரகாம் காத்திருந்தானாம்? பரம எருசலேமுக்காக காத்திருந்தாலாம். அது எது? எபிரேயர் பதினொன்னாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, ஏனெனில் தேவன் தாமே கட்டி உண்டாக்கின அஸ்திபாரங்கள் உள்ள நகரத்திற்கு அவன் காத்திருந்தான். தேவன் கட்டி உண்டாக்கின அஸ்திபாரங்கள் உள்ள நகரத்திற்கு அவன் காத்திருந்தான். ஆபிரகாமுக்கு முன்னாலேயே கட்டியாச்சு. நிறைய பேர் இப்பதான் அவர் போய் கட்டிக்கிட்டு இருக்காரு, கொத்தனார் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு என்றெல்லாம் சிலர் பாடல் பாடுகிறார்கள், சிலர் பேசுகிறார்கள். அதையும் நம்புகிற கூட்டங்களும் இருக்கின்றன. இந்த வசனம் சொல்லுகிறது, தேவன் தாமே கட்டி உண்டாக்கின அஸ்திவாரங்கள் உள்ள நகரத்திற்கு ஆபிரகாம் காத்திருந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் ஆபிரகாம் காத்திருந்த அந்த நகரம் எது? இது ஒரு கேள்வி. கலாத்தியர் நாலாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்திலே ஒரு தாயை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. மேலான எருசலேமோ சுயாதீனம் உள்ளவள், அவளே நம்ம எல்லாருக்கும் தாயானவள் என்று எருசலேமை தாயாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் அந்த எருசலேம் எது? இப்படிப்பட்ட பல கேள்விகளுக்கு ஆவியானவர் தாமே இன்றைக்கு நம்ம எல்லாருக்கும் பதிலை கொடுக்க போகிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும்.
மெல்கிசேதேக் என்ற ஒருவன் ஆபிரகாமுடைய காலத்திலே அவன் ஆட்சி செய்த பொழுது, ராஜாவாய் இருந்த பொழுது, அவன் ராஜாவாகவும் இருந்தான், ஆசாரியனாகவும் இருந்தான். இதுக்கு பேர் ரெண்டேஜமான ஊழியம் அல்ல, இதுதான் ஊழியம். இப்படித்தான் ஊழியம் செய்ய வேண்டும் என்பது தேவ சித்தம். அப்பவே அன்றைக்கு மெல்கிசேதேக் ஆபிரகாம் காலத்திலே ஆட்சி ஆண்ட பொழுது எருசலேமுக்கு சாலேம் என்று பொருள் இருந்தது. அவன் ஆண்ட இடத்திற்கு பெயர் சாலேம். எருசலேம் என்று பெயர் வைத்திருக்கிறார்களே பிற்பாடு, அதற்கு சாலேம் என்று பொருள். ஆதியாகமம் பதினான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் வாசிக்கிறேன். அன்றியும் உன்னதமான தேவனுடைய ஆசாரியராய் இருந்த சாலேமின் ராஜாவாகிய சாலேமின் ராஜா, சாலேம் என்ற இடத்திற்கு ராஜா, சாலேமின் ராஜாவாகிய மெல்கிசேதேக் அப்பமும் திராட்சரசமும் கொண்டு வந்து மெல்கிசேதேக்கே திருவிருந்து ஆராதனை நடத்தியிருக்கிறான். இதை பற்றியெல்லாம் சிந்திப்பார் இல்லை. இந்த கடைசி நாட்களிலே இப்படிப்பட்ட வார்த்தைகளெல்லாம் அடிக்கடி அடிக்கடி தேவன் நம்முடைய வாய்களிலிருந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அதை பல காதுகள் கேட்டுக்கொண்டே இருக்கின்றன. இந்த கடைசி நாட்களில் இது ரொம்ப முக்கியமான காரியமாய் இருக்கிறது. எருசலேமுக்கு அவன் சாலேம் என்ற ஒரு இடத்தை ஆண்டான். அப்போ அதற்கு பிறகு அந்த அபிமே அந்த மெல்கிசேதேக்குக்கு பிறகு எபூசியர் என்பவர்கள் அந்த இடத்தை பிடித்தார்கள். பிடித்து அதற்கு எபூஸ் என பெயரிட்டார்கள். தங்களுடைய பெயரை தான் எல்லாரும் வைக்கிறாங்க. எபூசியர் என்பவர்கள் பிடித்து அந்த இடத்திற்கு எபூஸ் என்று பெயரிட்டார் பெயரிட்டார்கள். அதுக்கு பிற்பாடு பிற்காலத்திலே இந்த எபூஸ் என்ற பெயரும் ஏற்கனவே மெல்கிசேதேக் காலத்திலே சாலேம் என்ற பெயரும் இருந்தது. இது ரெண்டும் ஒன்றாய் சேர்ந்து எருசலேம் என்று அழைக்கப்படலாயிற்று. அந்த இடத்திற்கு, அந்த தேசத்திற்கு, அந்த பகுதிக்கு எருசலேம் என்று அழைக்கப்படலாயிற்று. எருசலேம் என்றால் சமாதான ஸ்தலம் என்று பொருள். தாவீது எபிரோனிலே பத்து கோத்திரங்களுக்கு ராஜாவாயிருந்தான். முதல்ல இஸ்ரவேல் கோத்திரங்களுக்கு ராஜாவாயிருந்தான். அதற்கு பிறகு அவன் யூதாவுக்கும் ராஜாவாய் மாறினான். அவன் யூதாவுக்கும் ராஜாவான போது அவன் இந்த எபூசியரை முறியடித்து அந்த எபூசியருடைய எபூஸ் என்ற இந்த பட்டணத்தை தன்வசமாக்கி கொண்டான். இது ரெண்டு சாமுவேல் ஐந்தாம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த எருசலேம் பட்டணம் பிரதான மலை குன்றுகளாய் அடங்கிய பட்டணம் இந்த எருசலேம் பட்டணம். பிரதான மலைக்குன்றுகள் அடங்கிய பட்டணம். சியோன் என்ற மலைக்குன்று, ஓபேல் என்ற மலைக்குன்று, அக்ரா என்ற மலைக்குன்று, பெசேல் என்ற மலைக்குன்று இதெல்லாம் உள்ளது. இந்த எருசலேமை சார்ந்துதான் கல்வாரி இருக்கிறது. கால்வரி, இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட இடம். மோரியா இருக்கிறது, மோரியா பகுதி. ஒலிவமலை இருக்கிறது. இப்படி போன்ற சிறு சிறு குன்றுகளும் இந்த எருசலேமை சார்ந்துதான் இருந்தன. ஆதியாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, வாசிக்கிறேன் கேளுங்கள். அப்பொழுது அவர் தேவன், உன் புத்திரனும் உன் ஏகசுதனும் உன் நேச குமாரனுமாகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்து கொண்டு மோரியா தேசத்துக்கு போய், மோரியா தேசத்துக்கு போய் சொல்றார், அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகள் ஒன்றின் மேல் அவனை தகன பலியாக பலியிடு என்றார். ஆக ஆபிரகாம் ஈசாக்கை பலியிட போன மோரியா தேசம் இதுதான். இதெல்லாம் நம்ம சரித்திர பூர்வமாய் வேதம் சொல்லுகிறபடி நாம் அறிந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அதுக்கெல்லாம் எந்த அளவுக்கு ஒரு தொடர்பு இருக்கிறது என்பதை பாருங்கள். இப்படியாய் மலைகளால் சூழப்பட்ட எருசலேம் நகரம் பாலஸ்தீனா நாட்டில் கானான் தேசத்தின் மத்தியில் இருக்கிறது. இதற்கு எல்லை கீதரோன் பள்ளத்தாக்கு ஒருபுறம், இன்னோன் பள்ளத்தாக்கு இன்னொரு புறம், மற்ற பகுதியிலே மலைப்பகுதிகள் இப்படி இருக்கின்றன. எபூசியர் வசம் இருந்த எபூஸ் நகரத்திலே சியோன் கோட்டை இருந்தது. அப்பொழுதே சியோன் கோட்டை என்று சொல்லி புதிதாக ஏதோ தாவீதோ அல்லது சாலமோனோ அப்படிப்பட்டவர்களோ வைத்த பெயர் அல்ல. எபூசியர் வசம் இருந்த எபூஸ் நகரத்தில் சியோன் கோட்டை என்று ஏற்கனவே இருந்தது. தாவீதின் வசம் அந்த கோட்டை வந்த பிற்பாடு அந்த சியோன் கோட்டையை தாவீதின் நகரம் என தாவீது பெயரிட்டான். தன் பேரிலேயே சியோன் கோட்டையை தாவீதின் நகரம் என்று பெயரிட்டான். அங்கேதான் தாவீது அரண்மனையை கட்டி அங்கேயே தங்கினான். ஆனாலும் மக்கள் பாரம்பரியமாய் சியோன் கோட்டை சியோன் கோட்டை என்றே சொல்லப்பட்டதே. அதனால அந்த பகுதி மக்கள் எல்லாமே அந்த தாவீது நகரம் என்று சொல்வதை விட பாரம்பரிய சியோன் பெயரையே வழக்கமாக அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். மூணு மாதமாய் ஓபேத்தின் வீட்டில் இருந்த உடன்படிக்கை பெட்டியை மூன்று மாதமாய் ஓபேத் என்கிறவனுடைய வீட்டில் இருந்த உடன்படிக்கை பெட்டியை தாவீது போய் கொண்டு வந்து சியோன் என்னும் இந்த தாவீது நகரத்திலே கொண்டு வந்து வைத்தான். ரெண்டு சாமுவேல் ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் அப்படித்தான் சொல்லுகிறது. தேவனுடைய பெட்டி நிமித்தம் கர்த்தர் ஓபேத் ஏதோமின் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார் என்று தாவீதுக்கு அறிவிக்கப்பட்டது. அப்பொழுது தாவீது தேவனுடைய பெட்டியை ஓபேத் ஏதோமின் வீட்டிலிருந்து தாவீதின் நகரத்திற்கு மகிழ்ச்சியுடனே கொண்டு வந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த பெட்டிக்குள்ளே என்னென்னவெல்லாம் இருக்கிறது என்று நான் சொல்லுகிறேன். பத்து கற்பனைகள் எழுதப்பட்ட ரெண்டு கற்பலைகள் உள்ளே இருக்கின்றன. பொன்னாலான மன்னா வைக்கும் பாத்திரம் உள்ளே இருக்கிறது. மன்னா இல்லை, மன்னா தான் நாற்பது வருஷம் வனாந்தரத்துல வந்தது, அதெல்லாம் கெட்டு போச்சு. மன்னா வைக்கக்கூடிய பாத்திரம் மாத்திரம் பொன்னாலான பாத்திரம் அதற்குள்ளே இருக்கிறது. ஆரோனின் தளிர்த்த கோல் அதற்குள்ளே இருக்கிறது. இந்த மூன்று காரியங்களும் உள்ளே இருக்கின்றன. நியாயப்பிரமாண புஸ்தகம் அதற்கு வெளியே சைடிலே வைக்கப்பட்டிருக்கிறது. இவைகள் இந்த மூணு காரியங்களும் உள்ளுக்குள்ளே வைக்கப்பட்டிருக்கிறது உடன்படிக்கை பெட்டிக்குள்ளே. இவைகள் எகிப்திலிருந்து விடுதலையாகி பிதாக்களை தேவன் நாற்பது ஆண்டுகள் நடத்தி வந்து கானானுக்குள்ளே கொண்டு வந்ததற்கான அடையாள சின்னங்களாய், மெமோரியல்ஸாய் இது உடன்படிக்கை பெட்டி சீயோனுக்கு வந்தது முதல் தாவீது வைத்திருந்தான். அன்றைக்கு மோசே வைத்திருந்தான், ஜோஷுவா வைத்திருந்தான், நியாயாதிபதிகள் வைத்திருந்தார்கள். அதே போல சாமுவேல் காலத்தில் வைக்கப்பட்டது. இப்படி வரிசையா எல்லாருடைய காலத்திலும் வைக்கப்பட்டிருந்தது. இப்ப தாவீது அதை கொண்டு வந்து சீயோனுக்கு கொண்டு வந்து தாவீது நகரத்துக்குள்ளே கொண்டு வந்து தாவீதுக்கும் அவனது சமஸ்தானத்துக்கும் பெருத்த ஆசீர்வாதம் கிடைத்ததை அவர்கள் அனுபவித்தார்கள். ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரத்திலே இது விளக்கமாய் எழுதப்பட்டிருக்கிறது. தாவீது இடத்திலே தேவன் சொன்னார், தாவீது விரும்பினார் ஒரு பெரிய தேவாலயம் இந்த உடன்படிக்கை பெட்டிக்காக கட்ட வேண்டும் என்று. ஆனால் தேவன் சொன்னார், நீ கட்ட வேண்டாம், உன் மகன் கட்டுவான் என்று சொன்னார். ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் அவன் என்றால் சாலமோன். சாலமோன் என் நாமத்திற்கென்று ஒரு ஆலயத்தை கட்டுவான், அவன் ராஜ்யபாரத்தின் சிங்காசனத்தை என்றைக்கும் நிலைக்க பண்ணுவேன். ஆக தாவீதிடம் தேவன் சொன்னபடியே சாலமோன், தாவீதுடைய மகன் சாலமோன் கர்த்தருக்கென்று ஒரு ஆலயத்தை கட்டினான். எங்கே கட்டினான்?
ஓபேல் குன்று, இந்த நான்கு பெரிய குன்றுகள் இருக்கிறது என்று சொன்னேனே, அதிலே ஓபேல் என்ற ஒரு குன்று இருக்கிறது. அந்த ஓபேல் குன்றை ஒட்டியுள்ள மோரியா மலையிலே கட்டினான். இந்த இடம்தான் தேவனுக்கு பலி செலுத்த வேண்டும் என்பதற்காக தாவீது விலை கொடுத்து வாங்கிய அர்வனாவின் களம். இந்த அர்வனா தாவீது விலை கொடுத்து வாங்கியது. இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் நினைக்கும் பொழுது ரெண்டு சாமுவேல் இருபத்தி நான்காம் அதிகாரம், ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்னாம் அதிகாரம், இவைகளெல்லாம் படித்தோம் என்றால் அப்போது எருசலேமுக்கு வந்த கொள்ளை நோய் பற்றி நமக்கு தெரியும். அந்த கொள்ளை நோய் மாறியது எப்பொழுது? தாவீது விலை கொடுத்து அர்வனாவின் களத்தை வாங்கி அங்கே அவன் பலி செலுத்தினானே, அந்த இடத்தில் தான் சாலமோன் இப்பொழுது தேவாலயம் கட்டுகிறான். ரெண்டு சாமுவேல் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்கள்.